Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா RavaKesari எப்படி பண்ணுறதுன்னா பா பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரவா வந்து நான் இந்த சின்ன அலாக்கு வச்சு ஒரு அலாக்கு எடுத்திருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது ரவா வறுக்கிறதுக்கு நெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சோண்டு. இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன் ரவா வறுத்து எடுக்கிறதுக்கு. இப்போது நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு ரவா சேர்த்துக்கலாம், நம்ம எடுத்து வச்ச ரவாவை. இப்போ வந்து ரவா நல்லா வறுபடட்டும், நல்லா வாசனை வரும். வாசனை வந்ததுக்கப்புறம் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து ரவா வந்து நல்லா வறுத்தாச்சு, நல்லா வாசனையும் வந்துச்சு, ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிட்டோம். இப்போது ரவா வறுத்து ஒரு தனி தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறது வந்து இப்போ முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக. முந்திரி திராட்சை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பார்த்து எடுத்து எடுத்துக்கோங்க. இப்போது முந்திரி திராட்சை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை ஒரு தனி தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் அலாக்கு எடுத்தேன்ல, ரவா எடுத்த அலாக்கை வச்சே வந்து மூணு அலாக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது அதில் வந்து லைட்டாக கேசரி பவுட்ரு சேர்த்துக்கலாம். கேசரி பவுட்ரு வந்து உங்களுக்கு என்ன க எப்படி கலர் வேணுமோ அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு ஏலக்காய் எடுத்து நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போது இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ரவாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். நம்ம வறுத்து வச்ச ரவாவை ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி வந்து தெரிச்சு விழும் கொதிக்கும் போது. இப்போது நல்லா ரவா வந்து வேகட்டும். அது தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா கிண்டி விடலாம். இந்த மாதிரி கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். எதுக்காக கை விடாமல் கிண்ட சொன்னேன்னா வந்து அந்த தெறிக்குது பாருங்கள், அது வந்து தெரிச்சு கையில் விழுந்துடும். அதனால தான் வந்து கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போது அதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி சர்க்கரை வந்து ஒன்றுக்கு ரெண்டு சேர்ப்பாங்க. ஆனால் வந்து நான் ஒன்றரை ஒன்றரை தான் சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒருத்தவங்க இனிப்பாக சாப்பிடுவாங்க, ஒரு ஒருத்தவங்க கம்மியாக சாப்பிடுவாங்க. இனிப்பு வந்து நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு.
ரவா கேசரிலாம் இந்த மாதிரி டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். ர வீட்டில் ரவா இருந்தால் யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இல்லை பசங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது கூட இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போது அதில் லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க. நெய் வந்து இப்போ நான் லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நம்மளோட ரவா கேசரி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நான் நெய் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நெய்லாம் அவ்வளோவா சேர்க்கல, கம்மியாக சேர்த்தும் அவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போது இறக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம்.
இப்போது நம்மளோட ரவா கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட ரவா கேசரி சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இது குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.